வருக வருக என
ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம் சிக்கல் அருகே உள்ள கழநீர்மங்கலத்தில் கடலாடி வட்டார தேவேந்திரகுல வேளாளர் சங்க கட்டிட அடிக்கல் நாட்டு விழா சிறப்பாக நடைபெற்றது.
பிரவீன்குமார் அவர்களையும் வருக வருக என வட்டார சங்கத்தின் சார்பாக அழைக்கின்றோம்.
இந்த அடிக்கல் நாட்டு விழாவில் அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய மலேசிய பாண்டியன் அவர்கள் தலைமையில் கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டி விழாவை சிறப்பு செய்தனர்.
அடுத்து இந்த பரிவ
முதுகுளத்தூர் ஒன்றிய செயலாளர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
பரிவட்ட
சாயல்குடி ஒன்றிய செயலாளர் அண்ணன் அந்தோணிராஜ், முதுகுளத்தூர் ஒன்றிய செயலாளர் எஸ் டி செந்தில்குமார் அவர்களையும் நமது வட்டார சங்கத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
அவங்க வாங்க சொல்றோம். ஏ உசிலங்குளம் ராமர், மணிவிளை பூமிநாதன், எம் புது
நிகழ்ச்சிக்கு தேவேந்திரகுல வேளாளர் சங்க கட்டிட அடிக்கல் நாட்டு விழா அழைப்புதலை ஏற்று அனைத்து தரப்பு சமுதாய மக்களும் அனைத்து அரசியல் அரசியல் சார்ந்த பிரமுகர்களும் பொதுமக்களும் சிறப்பான முறையிலே கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை மேலும் மேலும் சிறப்பு செய்திருக்கின்றார்கள். அனைவருக்கும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையிலே நன்றி கலந்த வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இரண்டாயிரத்தி பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஐந்தாண்டு காலம் நான் உங்களுக்கு சட்டமன்ற உறுப்பினராக இருந்து மக்கள் சேவை மட்டுமே அதில் செய்திருக்கின்றேன். என்னுடைய எந்த ஒரு பிரதிபலனையும் நான் எதிர்பார்க்காத அளவிற்கு என்னுடைய தொகுதியை சார்ந்த மக்கள் நலன் கருதி நான் பாடுபட்டது உண்மை. அதன் காரணமாகத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் முதுகுளத்தூர் சட்டமன்ற தொகுதியிலே நிற்க சொல்லி தலைவர் சொல்லியிருக்கின்றார். கண்டிப்பாக மீண்டும் மீண்டும் நான் உங்களுக்கு சேவையாற்ற வருவேன். என்னால் முடிந்த அளவிற்கு நான் சேவையாற்றுவேன். ஏனென்றால் நான் எந்த பலனையும் எதிர்பார்க்க தேவையில்லை. எல்லா செல்வங்களையும் இறைவன் எனக்கு கொடுத்திருக்கின்றான். பொதுமக்களுடைய பணத்திலிருந்து பொதுமக்களுடைய சேவையிலிருந்து நான் கமிஷனாக எதையுமே பெற வேண்டிய அவசியமே கிடையாது. ஆகையினால் நான் உங்கள் வீட்டு பிள்ளை என்ற முறையில் என்னை நீங்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து எனக்கு ஆதரவு தர வேண்டும். உங்கள் நலன் கருதி பாடுபடக்கூடியவனாக கடைசி வரை என்னுடைய உயிருள்ள வரை நான் இருப்பேன் என்று இந்த இடத்திலே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். நான் ஏன் இந்த சமுதாயத்தை மதிக்கிறேன் என்றால், தலைவர் கிருஷ்ணசாமி அவர்களை கத்தியால் குத்தப்பட்ட நேரத்தில் எனக்கு இந்த சமுதாயம் கொடுத்த மரியாதையும் நான் கேட்டுக்கொண்டதுக்கிணங்க அவர்கள் கொடுத்த ஆதரவும் மிகப்பெரிய விஷயம். அந்த நேரத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அப்படியே சுமூகமாக அதை கொண்டு செல்வதற்கு எனக்கு எல்லா தரப்பிலிருந்தும் வாய்ப்பு கொடுத்தார்கள். அதுதான் எனக்கு.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய செயலாளரும் எம்எல்ஏ முன்னாள் எம்எல்ஏவான எஸ் முருகன் அவர்களை விழா மேடைக்கு வருமாறு பணிவோடு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அந்த வகையிலே இந்த சமுதாய
அடிக்கல் நாட்டி கல்லெடுத்து வைக்க இருக்கிறார்.
அந்த வகையிலே இந்த சமுதாயத்திற்கு நான் என்றென்றும் நன்றி கடன் பட்டவனாக இருப்பேன். எப்பவும் எந்த நேரத்திலையும் என்னை யாரும் அணுகலாம். நல்ல விஷயங்களுக்கு நான் தாராளமாக உதவி செய்ய இறைவன் எனக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கின்றான். நான் கண்டிப்பாக செய்வேன். ஆகையினால் என்னை நம்பி நீங்கள் நிச்சயமாக எனக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்கள் தாழ் பணிந்து கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.